Aishwarya Silks உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸை இந்த தீபாவளிக்கு புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸ் நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம கடையோட ஷாப் லொக்கேஷன் சொல்லிடுறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரையில் மாட்டுத்தாவணி போகிற வழியில் அம்மா மெஸ் இருக்குது. அம்மா மெஸ்ஸுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா ஒரு நாலாவது பில்டிங் வந்து நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் தான் இருக்குது. இந்த ஐஸ்வர்யா சில்க்ஸில் இது ஒரு ஃபேமிலி ஸ்டோர். கிட்ஸுக்கு வந்து நம்ம ஃப்ளாட் செவன்ட்டி பர்சன்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சுடிதார், ரெடிமேட் சுடிதார் வந்து டூ ஹண்ட்ரட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த தீபாவளிக்கு. அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல் வந்து நூறுரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த தீபாவளிக்கு. இப்போ வந்து புதுசாக வந்திருக்க, ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்க, இன்றைக்கி காலையில் பண்டலோட வச்சு இப்போ முதல் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். Cotton collections, pure cotton sarees இப்போ வந்திருக்கு. வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம் நம்ம. வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் சேலை எல்லாமே handloom cotton sarees, pure cotton. மதுரையில் எங்கேயுமே கிடைக்க முடியாத விலையில் நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் உற்பத்தி விலைக்கே நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ ஒரு சிலையை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதோட பாடி பாருங்கள், நல்லா ஒரு பிஸ்கட் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சின்ன ஒரு அப்பர் பேட்டில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதோட முந்தி வந்து பட்டு சேலை மாதிரியே இருக்குது முந்தி. பாருங்கள், எல்லாமே த்ரெட்டும் இருக்குது. நோ ஜரிகை, ஜரிகே இல்லை இல்லாமல் நல்ல ஃபங்க்ஷனுக்கு நல்லா கட்டிக்கிற மாதிரி இருக்கும். பட்டு சேலை மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். இதோட பாருங்கள் டிசைன் பாருங்கள், சூப்பரான டிசைன் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். வித் ப்ளவுஸ் தான், காட்டனில் வித் ப்ளவுஸு, ஹேண்ட்லூம் ப்ளைனாக வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் டிசைன் பண்ணி தச்சுக்கலாம் உங்களுக்கு. அடுத்து பாருங்கள், இதே மாதிரி பார்டரில் டிசைன் வர மாதிரி உங்களுக்கு டிசைன் இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து பார்டரில் இந்த பாருங்கள், இந்த சிலை பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ கலரில் பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலைப்பாடு, கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க, பிங்க் கலர் பார்டரு. இதோட முந்தி காட்டுறேன். பட்டு சேலை மாதிரி உங்களுக்கு குஞ்சம் மட்டும் இருக்கும். புட்டா பாருங்கள், நல்லா ஒரு ஃப்ளவர் புட்டா வந்திருக்கும். இங்கே பாருங்கள், அழகான ஃப்ளவர் புட்டாஸ் சூப்பராக இருக்கும். முந்தி பாருங்கள், சூப்பரான முந்தி, ஃப்ளவர்ஸ் முந்திலையும் ஃப்ளவர்ஸ் வந்துடும். நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்கும். நீங்கள் கட்டிக்கிட்டு போகும்போது செம்ம என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வந்து கட்டி இருக்கும்போது எல்லாருமே உங்களுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்கே வாங்கினீங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நாங்களே எங்கள் சொந்த தெரியல வியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து பாடி, முந்தி வந்து இந்த முந்தி தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ளவுஸ் பாருங்கள், டிசைன் ப்ளவுஸ் ப்ளவுஸ் பாருங்கள், என்ன என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன் ப்ளவுஸ் அழகான ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் தான், எல்லாமே த்ரெட் ஒர்க்கு, கை வேலைப்பாடு தான் இது எல்லாமே, மிஷினோ மிஷின் மேடு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. மார்க்கெட்டில் காட்டுற நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸ் ரொம்ப சீப்பான விலையில் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், அதே மாதிரி பாருங்கள், இது ஒரு கலர்ஸ் இருக்குது. ஒரு க்ரீன் கலர், லைட் க்ரீனில் ஒரு கலர் கொடுத்துருக்கோம். பிஸ்கட் கலரில் ஜரிகை, சில பேர்த்துக்கு ஜரிகை வேலைப்பாடு வேணாங்கிறவங்க த்ரெட்லேயே கொடுத்து ப்ளைனாக கொடுத்துருப்போம். இது ஒரு டிசைன் இருக்குது, மாங்காய் டிசைனில் சூப்பராக கொடுத்துருப்பாங்க முந்தி. அது மாதிரி அதே மாதிரி ஜக்காடு, பட்டு சேலையில் வர மாதிரி ஜக்காடு டிசைன் இது. ஜக்காடு இருக்குது, புட்டாவும் இருக்குது, ஃப்ளவரு வந்து புட்டா இருக்கும்.
ஃப்ளவர் இது வந்து புட்டா ஃப்ளவராக இருக்கும் பாருங்கள். இது டிசைன் பாருங்கள், சூப்பரான டிசைன். பார்டருக்கு எப்படி சூப்பரான டிசைன் போட்டிருக்காங்க. ஜிக்ஜாக் டிசைனில் வந்து வந்துடும். பார்டர் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ஜக்கா டிசைன், இது புட்டா டிசைன் பார்த்துருக்காங்க போட்டிருக்காங்க. ஃப்ளவரில் சூப்பரான டிசைன் போட்டிருக்காங்க. இது வந்து ஜிக்ஜாக் டிசைன், நல்லா ஹரிசாண்டலாக சூப்பரான ஒரு டிசைன் இருக்கும். இதோட முந்தி பாருங்கள், நல்லா ராயலாக இருக்கும், ரொம்ப ரிச்சாக இருக்கும், நல்லா டீசெண்டாக இருக்கும். கட்டிகிட்டு இருக்கும்போது சூப்பரான டிசைன் பாருங்கள். ஃப்ளவர்ஸ் பாருங்கள், முந்தி பாருங்கள், என்ன அழகான முந்தி பாருங்கள், சூப்பரான முந்தி. மிஸ் பண்ணாமல் இந்த சைட்லலாம் வாங்கிக்கோங்க. நம்ம ஆன்லைனில் கீழே வந்து நம்பர் போய்கிட்டு இருக்கோம். அந்த நம்பரில் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு வந்து கால் பண்ணி எடுக்காருன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு வந்து டெஸ்பேச் பண்ணிடுவோம். இந்த டிசைன் பாருங்கள், நல்லா சூப்பரான டிசைன். இந்த பார்டர் பாருங்கள், என்ன கொடி வேலைப்பாடு பாருங்கள், சூப்பரான சூப்பராக அழகான கொடி வேலைப்பாடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாடி ஃபுல்லாகவே சின்ன சின்ன ஒர்க்காக புட்டாவாக கொடுத்துருக்காங்க. இதோட முந்தி பாருங்கள், டிசைன் சூப்பர் முந்தி இருக்கும். முந்தி வந்து அழகான முந்தி இருக்குது. ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ப்ளவுஸ் தான் வரும். ப்ளவுஸு சூப்பரான ப்ளவுஸு. இந்த சேலையெல்லாம் நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் இந்த தீபாவளிக்கு புதுசாக இறக்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேலையெல்லாம் அந்த ஐஸ்வர்யா சில்க்ஸில் வந்து வாங்கி இந்த தீபாவளியை உங்கள் ஐஸ்வர்யா சில்க்ஸு சிறப்பாக கொண்டாடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் friends. Welcome to Aishwarya Silks. Thank you friends.